Ayyanar Thunai சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ குடிபோதையில் நம்ம Chozhan ஓனரோட பேச்சை கேட்டு நேராக வீட்டுக்கு வராப்புல. எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நைட் டைமில் தான் வராப்புல. வந்தவர் அவங்க அண்ணன் தம்பியோட சேர்ந்து படுக்காம நேராக Nila படுத்திருக்கிற ரூமுக்கு வந்து Nila பக்கத்திலேயே படுத்துறாப்புல. கொஞ்ச நேரத்தில் Nila ஏந்திரிச்சு பார்த்தா பக்கத்தில் Chozhan படுத்திருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவுமே அதிர்ச்சி அடையிறாங்க Nila. அது மட்டும் இல்லை, சோழனை எழுப்பி நீயா இங்கே வந்து படுத்த அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் ஏன் இங்கே வந்து படுக்கக்கூடாது, நான் உன் புருஷன் தானே, உன் புருஷன் உன் கூட படுக்கக்கூடாதா அப்படின்னு போதையில் பேசுகிறாப்புல. ஸோ நிலாவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு இவன் வந்து தண்ணியை போட்டுட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இந்த ப்ரொமோ முடிஞ்சிருக்கு. ஆனால் கண்டிப்பாக Nila சத்தம் போட போகிறாங்க. அப்போ தன்னோட அண்ணன் தம்பிங்க எல்லாமே உள்ளார வர போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. ஸோ இப்போ வந்து இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸோ ஓவராக போகாமல் இருந்த Chozhan இன்றைக்கி ரொம்பவுமே ஓவராக போயிட்டாங்க. இதுக்கப்புறம் Nila என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.